Welcome to Idhu namma paarambariyam.
வணக்கம் நண்பர்களே, இது நம்ம பாரம்பரியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் எங்களோட அம்மா வீட்டு குலதெய்வம் முனீஸ்வரர் வழிபாடை தான் பார்க்க போகிறோம். எப்படி ட்ராவல் பண்ணோம், எப்படி சுவாமியை வழிபட்டோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இங்கேருந்து ஈசிஆர்லேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. கேபில் தான் போனோம். போகிற வழியில் ரொம்ப கண்ணை பறிக்கிற மாதிரி பச்சை பசேர்னு வயல்வெளிகளும் அப்படியே பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே திருக்கழுக்குன்றம் வழியாகவே நாங்கள் ட்ராவல் பண்ணி போனோம். திருக்கழுக்குன்றம் அந்த கோவில் வந்து முழு வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு திருக்கழுக்குன்றம் போயிட்டு முழு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா அது எங்கள் மாமியார் ஊர் சைடு தான். வாங்க நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே போகலாம் ஜாலியாக. ரொம்ப பார்க்குறதுக்கு அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். அப்படியே ட்ராவல் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கும்போது வழியில் ஒரு கிராமத்தில் ஆடி திருவிழா நடந்துட்டு இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் ஆடி மாதத்துக்கு முன்னாடியே வந்து சுவாமி வழிபடணும். ஏன்னா தம்பிக்கு வந்து மேரேஜ்ன்றதுனால முதல் பத்திரிக்கை குலதெய்வத்துக்கு வைக்கணும் அப்படின்றதுக்காக கிளம்பியாச்சு. ஸோ அந்த ஊரில் வந்து ஆனி மாதமே வந்து நல்ல ஒரு திருவிழா பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே ட்ராவல் பண்ணிட்டு போனோம். வழியில் ஒரு ட்ரெயின் ட்ராக்கு, ஸோ எல்லாமே க்ராஸ் பண்ணி போயிட்டு ஒரு வழியாக மதுராந்தகத்தில் இறங்கியாச்சு. மதுராந்தகம் தான் நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணுற பிளேஸு. ஸோ அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுடணும். ஏன்னா காலையிலேருந்து யாருமே எதுவுமே சாப்பிடல. ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி சைவ உணவகம் அந்த ஹோட்டலுக்கு தான் போனோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ டேஸ்டியான ஒரு வெஜ்ஜு சாப்பாடு தான். ஏன்னா நான்வெஜ் சாப்பிடல, ஏன்னா சுவாமி கும்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். அதனால் நான்வெஜ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே நான் வந்து வாங்குகிற மளிகை கடை, ஹோல்சேல் கடை தான் இது. இங்கே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு சுவாமிக்கு எல்லா சாமானும் வாங்கியாச்சு, அபிஷேக பொருளும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் சுவாமிக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், பழங்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ மறுபடியும் அந்த பச்சை பசேல்னு வயல்வெளிகளும் அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி ஒரு க்ரீனிஷான இடங்களை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம சிட்டி சைடில் இருந்துட்டு வண்டி அது இதுன்னு பார்த்துட்டு இப்போ வந்து க்ரீனிஷாக பார்க்கும்போது அவ்வளோ மைண்டுக்கு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. ட்ராவல் பண்ணுறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அப்புறமேட்டு வந்து நாங்கள் ஒரத்தி சைடில் போயிட்டு ஒரத்தியில் கொஞ்சம் நேரம் ஸ்டாப் பண்ணிவிட்டு சாமிக்கு மாலைலாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதுதான் எங்களோட ஊர், வந்தவாசி சைடு அமுதூர் கிராமம் எங்கள் ஊர். ஸோ அந்த ஊரில் போயிட்டு நாங்கள் இங்கே வந்து எங்கள் அப்பாவோட ஊர் இது. ரொம்பவே சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். போயிட்டு அங்கே வந்து வண்டி நிறுத்தியாச்சு. கேபில் இருந்துட்டு பின்னாடி டிக்கிலேருந்து எல்லா பொருளும் எடுத்துட்டேன். ஸோ புது பாத்திரம், பொங்கல் வைக்கிறதுக்கு புது பாத்திரம், மாலை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பழங்கள், முனீஸ்வரருக்கு கும்பிடுறதுக்கு வந்து பன்னு வைப்பாங்க, சுருட்டு, அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலு பிராந்தி பாட்டிலு அதெல்லாம் கூட வாங்கிட்டு போனோம். ஏன்னா அதெல்லாம் வச்சு அவருக்கு படைப்பாங்க. அவல் கடலை, பொரி, பன்னீர், ஸோ இந்த மாதிரி பொருள் எல்லாமே அவருக்கு பிடிச்ச பொருள் என்னென்னலாம் வச்சு படைக்கணுமோ அதெல்லாமே நான் வாங்கிட்டு போனேன். ஸோ வாங்கிட்டு போயிட்டு சுவாமிக்கு பொங்கல் வச்சுட்டு முதல் பத்திரிக்கை குலதெய்வத்துக்கு வச்சு வழிபட்டாச்சு. ரொம்பவே ஒரு மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு. தம்பி ஃபேமிலி, அப்புறம் அப்பா, எங்கள் ஃபேமிலி, அப்புறம் எல்லாருமே வந்திருந்தாங்க. சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சுவாமியை வழிபட்டாச்சு. அப்படியே நம்ம அப்பாவோட ஊர், நான் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ரசித்து பார்த்த ஊர் எங்கள் ஊர். ஸோ எல்லாமே சுற்றி பார்த்துட்டு நான் கிளம்பி வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக நான் ஷூட் பண்ணியிருந்தேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.